அனைவருக்கும் வணக்கம். லதா நம்ம யூடியூப் சேனலுக்காக இன்றைக்கி அற்புதமான சில வரிகள் இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ணிக்கலான்றது மனசில் நம்ம ஸ்டீஃபன் ஹாக்கிங் சார் பற்றி படிக்கும்போது தோணுச்சு. அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் வேலை வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த வேலை நமக்கு செய்யாமல் இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையே, நம்ம லைஃபே முழுக்க முழுக்க ஒரு வெற்றிடமாக இருக்குது. நம்ம வேலை தான் நமக்கு ஒரு அங்கீகாரத்தையும் நமக்கு ஒரு பெயரையும் வாழ்க்கைக்கான அர்த்தத்தையும் கொடுக்கறது நாம் செய்கிற வேலைகள் மட்டும்தான். அதனால் என்றைக்குமே நம்ம வேலை செய்கிறத மட்டும் நிறுத்தவே கூடாது. ஏன்னா இப்போ நம்ம ஒரு புது முயற்சி எடுக்கிறோம் இல்லையா? இப்போது ஒரு உதாரணத்துக்கு இப்போ நான் யூடியூப் எடுத்திருக்கேன். இந்த யூடியூப் வந்து நான் 5 வருஷமாக இந்த யூடியூப்காக நான் வேலை செஞ்சுட்டே இருக்கேன். ஆனால் இன்ன வரைக்கும் இந்த யூடியூப்லேருந்து யூடியூப் பேமெண்ட்ன்றது நிச்சயமாக எனக்கு ஒரு காலம் வரும். அந்த காலம் எப்போன்றது எனக்கு தெரியாது. ஆனால் நான் முழுசாக நம்புகிறேன், ஒரு நாளைக்கு ரொம்ப எல்லா பெரிய யூடியூபர்ஸு அச்சீவ் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, அவங்கள மாதிரி ஒரு நாளைக்கு நானும் வருவேன்றதை நான் முழுசாக நம்புகிறேன். ஸோ ஆனால் அதுக்காக நான் இப்போ வேலை செஞ்சுட்டே தான் இருக்கேன். நிறைய சமயம் என்ன தோணும்னா, நம்ம ஏன் இந்த வேலை செய்யணும், நம்ம யூடியூப்பில் நம்மளுக்கு வியூஸ் போக மாட்டேங்குது, நம்மளுக்கு வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாக வர மாட்டேங்கிறாங்க, நம்ம எங்கே லேக்கிங்காக இருக்கோம், நம்ம என்ன பண்ணுறோம். சில சமயம் வந்து நம்ம செய்கிற விஷயம் எல்லாருக்குமே வந்து ஒரு பயனுள்ள விதமாக இருக்கான்னு கூட so many times I have a questions. ஆனால் வந்து எனக்கு என்ன தோணும்னா, நம்ம கண்டென்ட் நல்லா இருக்குது, நம்ம முயற்சி பண்ணிகிட்டே இருப்போம், நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் முன்னேறுவோம் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் நம்ம எந்த ஒரு முயற்சிகள் எடுத்தாலுமே நிறையா ஃபெயிலியர்ஸ் வரும், நிறையா பிரச்சனைகள் இருக்கும். இருந்தாலும் கூட நம்ம தொடர்ந்து அதுக்காக நம்ம முயற்சி பண்ணிகிட்டே வருவோம். ஒரு சுச்சுவேஷனில் ஒன் பாயிண்ட் ஆஃப் டைமில் நிச்சயமாக நம்ம சக்ஸஸ் ஆவோம். ஆனால் எடுத்த உடனே அந்த வெற்றிகள் கிடைக்கிறதுன்றது அவ்வளோ சுலபம் கிடையாது. ஏன்னா வெற்றி பெற்றவர்கள் எல்லாரையுமே நம்ம பார்த்தோம்னா இனிஷியல் பாயிண்ட் ஆஃப் டைமில் they have been struggled a lot and lot. அதனால் நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும்னு சொல்லும்பொழுது நம்ம நிறைய கஷ்டங்களை கடந்து வந்து தான் ஆகணும் அப்படின்றது தான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஸ்டீஃபன் ஹாக்கிங் சாரோட கோட்ஸ் பார்க்கும்பொழுது அவரை நம்ம சாரை பார்க்கும்போது ஒரு வீல் சேரில் அப்படி சாஞ்சிட்ருப்பார், இப்படி சாஞ்சிட்ருப்பார், இப்படி படுத்துட்ருக்காரு. ஆனால் அவருக்கு வந்து ஒரு டிசீஸ் இருக்குது. அவரை பற்றி பேசுகிறதுக்கே நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு வாரம் கூட ஆகும். அவ்வளோ ஒரு மோட்டிவேட்டட் பர்சன் அவர். ஸோ அவரை பற்றி நான் படிக்கும்போது ஸ்டீஃபன் ஹாக்கின் அவர் சாரை பற்றி நான் படிக்கும்போது is a famous scientist.
அந்த சார் பற்றி நான் படிக்கும்போது அவர் சொன்ன கோட்ஸ் வந்து இதுதான். அதாவது always to remember to look up at the star, look up at the sky, not to down at your feet. Never give up work, never give up work. Work gives you meaning and purpose. Without it life is empty. So உங்களுக்கு வேலைகள் மட்டும்தான் நல்ல ஒரு உங்களுக்கு வாழ்க்கைக்கான ஒரு அர்த்தத்தை கொடுக்கறது. அதனால் அந்த வேலைகளை என்றைக்குமே நீங்கள் விட்டுறாதீங்க, முயற்சிகள்லேருந்து நீங்கள் பின்வாங்காதீங்க. எப்போவுமே நம்ம உயர பறக்கணும் அப்படின்றத நினச்சி தான் நம்ம வாழ்க்கையில் மேலே மேலே உயர்ந்து போகணும். நீங்கள் என்றைக்குமே நம்ம வந்து அதாவது டவுனில் இருக்கக்கூடாது, டவுனு கீழே வந்து நம்ம இறங்கிடக்கூடாது. நம்மளோட முயற்சிகளில் என்றைக்குமே நம்ம வெற்றியினுடைய பாதையில் மேலே மேலே முன்னுக்கு வரணும் அப்படின்றது தான். To remember to look up at the sky. Look up at the ஸ்கைனா நம்மளுடைய எண்ணங்கள் உயர்வானவையாக இருக்கணும், அதுக்காக நம்ம முயற்சிகள் பண்ணணும் அப்படின்றது தான். நான் என்றைக்குமே நம்மளுடைய முயற்சிகள்லேருந்து பின்வாங்கக்கூடாது, கீழே இறங்கக்கூடாது அப்படின்றது மட்டும்தான். ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸோட புக்ஸ் எல்லாமே நீங்கள் பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஒண்டர்ஃபுல்லான ஒரு புக்ஸு. எப்படி வந்து ஒரு செல்ஃப் மோட்டிவேட் பண்ணுறது, எவ்வளோ ஒரு அவங்க வந்து ஒரு பெர்மனன்ட் டிசேபிலிட்டி இருக்குது, இதுக்கு மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு பெரிய டிசீஸ் இருக்குது. அந்த டிசீஸ் வந்து அவங்களுடைய மோட்டிவேட்டிங், அவங்களுக்குள்ளேயே அவங்களையே மோட்டிவேட்டட் பண்ணிக்கிறதுனால தான் இன்றைக்கி அவங்க அவ்வளோ ஒரு ஃபேமஸ் சயின்டிஸ்டாக இருக்காங்க. அவங்களோட பேர் வந்து ஸ்டீஃபன் ஹாக்கிங் அப்படின்றது தான். நீங்கள் அவரை பற்றி நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள், புக்ஸ் எல்லாம் படிக்க நிறைய பேருக்கு உங்களுக்கு அவரை பற்றி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லாராலையும் முடியும் போது நம்மளால் ஏன் முடியாது? நிச்சயமாக நம்மளாலேயும் முடியும். ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் வெற்றியாளர்களில் உங்களுடைய பேரும் ஒரு நாள் நிச்சயமாக வரும் friends. Thank you, thank you so much.